அதே மாதிரி நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னடா நண்பா பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் மேல்மருவத்தூர் கிளம்பியிருக்கேன். நாளைக்கு வந்து அங்கே வந்து அடிகளார் அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க காலமாட்டாங்க. அவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷன் நாளைக்கு அங்கே இருக்கிறதுனால, சரி திடீர் ப்ரோக்ராம்னால எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் போயிட்டுருக்காங்க. ஸோ பஸ்ஸில் தான் போகிறோம், அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னும் நான் வீட்டிலேருந்து கிளம்பல, பஸ்ஸு வந்திருக்கோம், போய்ட்டு பார்ப்போம். பஸ் ஏறும்போது நம்ம பதிவு ஆரம்பம் பண்ணலாம், தொடரலாம். ஓகே நண்பர்களே, பஸ்ஸு வந்தாச்சு. இப்போ கிளம்பக்கூடிய டைம் ஆகிட்டு இருக்கு. இன்னும் பூஜை பண்ணலை, பூஜை பண்ணிவிட்டு கிளம்புவாங்க. நம்ம தமிழ்நாடு பஸ்ஸுங்க தான் எல்லாம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒசூர் டிப்போ வண்டி தான், சரிங்களா? ஒசூர் டிப்போ வண்டி. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பயணிக்கக்கூடிய வண்டி இதுதான், சரிங்களா? ஒசூர் டிப்போ வண்டி, சேலம் பெங்களூர் டு திருவண்ணாமலை பஸ் இது. இந்த பஸ்ஸு தான் நம்ம பயணிக்க போகிறோம். நம்ம பயணத்தை தொடருவாங்க.
ಯಾರ ಕೈಲಿದು? ಯಾರ ಕೈಲಿದು?
மொத்தம் டோட்டலாக வந்து ரெண்டு பஸ்ஸுங்க, ரெண்டு பஸ் ஜனம் தான். நம்ம மன்றத்துலேருந்து நம்ம கிளம்பியிருக்கோம், பார்க்கலாம் வாங்க.
போய் வந்த பின்னால் அவசரம் பாரு பிரிக்கிறாங்க. அது பில்லிங் இல்லை, இதுன்னு எல்லாம் எழுதிட்டாங்கன்னா, எழுதிட்டு கிழிச்சு கொடுக்கும்போது ஏதோ ஒன்று எடுத்து இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டாங்க.
பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. டிரைவர் உட்காந்தாச்சு. ஸோ நம்ம கூட போகக்கூடிய ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இந்த ஃபங்க்ஷன் தான், சரியா?
சைடு பண்றேன்.
తల్లి కొడుకుని కోకపెట్టుకోవచ్చు తల్లి.
ஒரே கருத்து.
ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே,
ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் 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 பராசக்தி.
சக்தி பங்காரம்மா வாழ்க.
பஸ் இன்னும் கிளம்பவே இல்லை. ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துட்டாங்க. இதுதான் வச்சுக்கணும். பஸ்ஸு கிளம்பியாச்சுங்க. பஸ் கிளம்பி போயிட்டுருக்கு. இப்போ ஜஸ்ட் இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு பஸ் ஸ்டார்ட் ஆகி. இப்போ தான் பார்த்துட்டு இருக்கோம். கிளம்பியாச்சுங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம பயணம் வெற்றி பயணமாக அம்மா வேண்டிக் கொள்வோம். மார்க்கெட் போய்ட்டு இரவு வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இந்த மாதிரி ஒரு ஐட்டம் மார்க்கெட் இது. City market கொத்தமல்லி. இந்த ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டே டைமில் பயங்கரமான கூட்டமாக இருக்கும். பயங்கரமான கூட்டமாக இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. 11 மணி தான் பஸ் கிளம்புது. மார்க்கெட் தாண்டி போயிட்டுருக்கு. நைட்டு பஸ் போகிறதுக்காக எவ்வளோ ஜனம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த இடம் பார்த்தீங்களா கார்பரேஷன் சொல்லி இடம் அது.
ஓகே நண்பர்களே, ஓகே நண்பர்களே, மீண்டும் காலை சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் காலை சந்திப்போம். Bye, good night.